ගරු කන්දසාමි ප්‍රභූ මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි එකොළහක් කාලයක් ලැබෙනවා.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, தேசிய மக்கள் சக்தியின் கன்னி வரவு செலவு திட்டத்தில் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தமைக்கு முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதுடன், இந்த வரவு செலவு திட்டமானது கிராமிய பொருளாதார வளர்ச்சியினூடாக தேசிய பொருளாதாரத்துக்கு வலு சேர்க்கும் எமது அரசாங்கத்தின் வரவு செலவு வரவு செலவு திட்டத்தின் கல்வி, சுகாதாரம் மற்றும் விவசாயம் சார்ந்த துறைகளுக்கு இம்முறை அதிகமான நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த ஒதுக்கீடுகளை மக்களின் பங்களிப்புடனும் வினைத்திறனான கையாள்கை மூலமாக உத்தேசித்துள்ள இலக்கினை அடையவும் திட்டங்களை நடைமுறைப்படுத்தவும் எதிர்பார்த்துள்ளோம். ஒவ்வொரு துறை சார்ந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதியினை எமது அரசாங்கத்தின் அமைச்சுகளின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் துறை சார்ந்த அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்கான கோரிக்கைகளை முன்மொழிவதன் மூலம் அபிவிருத்தியான செயற்பாடுகளை மேற்கொள்ள உள்ளோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் அடிப்படை வசதிகள் இதுவரை நிவர்த்தி செய்து கொள்ளப்படாதுள்ள வைத்தியசாலைகள் புனரமைப்பு செய்தல் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் மூலம் நடத்தப்படும் எண்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட பொது நூலகங்கள் இயங்குகின்றது. இவற்றுக்கான ஆளணி பற்றாக்குறையுடன் அடிப்படை வசதிகளையும் முயற்சி செய்வதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையினை மேற்கொள்வதுடன் உள்ளூராட்சி சபைகள் ஊடாக பதிவு செய்யப்பட்ட முன்பள்ளிகள் முப்பத்தேழுக்கு மேற்பட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயங்கி வருகின்ற போதிலும் அதில் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவுகள் மற்றும் ஆசிரியர் பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்து கொள்வதற்கான நடவடிக்கையினை மேற்கொள்வோம். கடந்த காலத்தில் அரசாங்கத்தின் போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வின் போது முன்பள்ளி ஆசிரியர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை சம்பந்தமாக அன்றைய தினம் பேசப்பட்டிருந்தது. அதிலே ஒரு ஆசிரியை தன் மனக்குமுறலை அங்கே வெளிப்படுத்தியிருந்தார். இன்று வரை கூட அந்த ஆசிரியர்களின் குறைகள் நிவர்த்தி செய்யப்படாமலே அந்த அரசாங்கம் கைவிட்டு சென்றிருந்தது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அந்த குறைகளை இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக நிவர்த்தி செய்து கொள்ள இருக்கின்றது. அதனை போன்று யானை மனித மோதல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கட்டுப்படுத்தும் வேலை திட்டத்துக்கு அமைவாக கிரான், வாகரை, செங்கலடி போன்ற பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ளடங்கிய பதினைஞ்சு பிரதேச செயலகங்களில் சுமார் எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு மின்சார வேலிகளை அமைப்பதற்கான திட்டங்கள் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கான நிதியினை உரிய காலத்தில் பெற்று நடவடிக்கையினை மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தென்னை அபிவிருத்தி சபைக்கு உரித்தான இருநூற்றி எண்பத்தெட்டு ஏக்கர் நிலப்பரப்பு தற்போது வரை உற்பத்திக்காக பயன் வருவதுடன் கடந்த நான்கு வருடங்களில் மூன்று லட்சத்தி எண்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு தென்னங்கன்றுகள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு தென்னங்கன்றுகள் மானிய அடிப்படையிலும் நாற்பத்தி ஐயாயிரத்தி இருநூறு தென்னங்கன்றுகள் விற்பனை ஊடாகவும் விநியோகிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரையோர பிரதேசங்களை அண்டிய பகுதிகளில் தனியாருக்கு தனியாருக்கு பல ஏக்கர் தென்னந்தோட்டங்கள் இருந்த போதிலும் கடந்த ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட பசலை மற்றும் கிருமி நாசிக்கான தடையின் காரணமாக இந்த தட்டுப்பாட்டு நிலைமை ஏற்பட்டிருந்தது. தெங்கு உற்பத்தி அதனூடாக பாரியளவு வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. இனிவரும் காலங்களில் தென்னை அபிவிருத்தி சபையின் உற்பத்தி செயற்பாட்டினை அதிகரிப்பதற்காகவும் பயன்படுத்தப்படாதுள்ள அரசாங்க காணிகளை குத்தகை அடிப்படையில் தென்னை உற்பத்திக்காக வழங்குவதற்காகவும் முதலீட்டாளர்களை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளையும் உரிய அமைச்சினூடாக மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளோம். அதனைப்போன்று வைத்தியசாலைகளின் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்து அதனூடாக கிராமப்புற மக்களுக்கு இலவச வைத்திய சேவையினை துரிதமாக வழங்கும் நோக்குடன் தற்போது வரைக்கும் அடையாளம் காணப்பட்ட வைத்தியசாலைகளான வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலை, செங்கலடி பிரதேச வைத்தியசாலை, ஏறாவூர் ஆதார வைத்தியசாலை, களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை மற்றும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை போன்றவற்றுக்கான அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள், ஆளணி பற்றாக்குறை, வைத்திய உபகரணங்கள் பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்தல், அதனுடன் பிணவறை வசதிகளை விரிவுபடுத்துதல் போன்ற கோரிக்கைகளை உரிய அமைச்சின் முன்வைத்து அதற்கான தீர்வினை முடிந்த வகையில் விரைவாக பெற்றுக்கொள்ள பெற்றுக் கொடுக்க எதிர்பார்த்துள்ளோம். நெற்பயிர் செய்கினை ஊக்குவிப்பதனுடன் அதனூடாக மேலதிகமான தானிய உற்பத்தியினை அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும் நோக்குடன் மட்டக்களப்பு மாவட்டத்தின் நன்னீர் மீன் வளர்ப்புடன் தொடர்புபட்டதாக வற்றாத குளங்கள் இருபத்தி ஒன்றும் பருவகால குளங்கள் எழுபத்தி ரெண்டும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றில் வற்றாத குளங்கள் இருபத்தொன்று, பருவகால குளங்கள் இருபத்தி ரெண்டும் தற்போது பயன்பாட்டில் உள்ளது. ஏனைய குளை புனரமைப்பு செய்து அரசாங்க காணிகளில் தானிய உற்பத்தியினை ஊக்குவிப்பதற்கான விவசாயிகளுக்கு வழங்குவதன் மூலம் உள்ளூர் உற்பத்தியினை அதிகரித்துக் கொள்வதற்குரிய வேலை திட்டங்களை ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதுடன் நன்னீர் மீன்வளர்ப்பு திட்டங்களை ஊக்குவிக்கவும் நோக்காக உள்ளோம். மகாவலி பி வலயத்துக்குட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு வாழ்வாதார உதவிகளாக மீன்பிடி வள்ளங்கள் மற்றும் பண்ணை பண்ணையாளர்களுக்கான உபகரணங்கள் வழங்கி அவற்றின் வாழ்வாதார நிலையினை மேம்படுத்த மகாவலி அதிகார சபை நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது. அதனோடு இணைந்ததாக எதிர்காலத்தில் கிரான், செங்கலடி, வாழைச்சேனை, வாகரை, ஓட்டமாவடி போன்ற பிரதேச செயலாளர் பிரிவுகளில் எல்லை கிராமங்களை அண்டிய பயனாளிகளுக்கு குறித்த திட்டத்தின் நன்மைகளை வழங்க எதிர்பார்த்துள்ளோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் தற்போதைய நிலையில் வாகரை, வாழைச்சேனை, ஏறாவூர், செங்கலடி, மட்டக்களப்பு, களுவாஞ்சிக்குடி, வெல்லாவெளி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள இருபத்தொன்பது சிறுவர் இல்லங்களில் நானூற்றி பன்னெண்டு பெண் பிள்ளைகளும் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆண் பிள்ளைகளும் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். குறித்த சிறுவர்களுக்கான அதிகரிக்கப்பட்ட மாதாந்த கொடுப்பனவு தொகையினை உரிய முறையில் பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள் மேற்கொள்வதுடன் நலிவடைந்த குடும்ப அங்கத்தவர்களின் விவரங்களை பெற்று அவர்களுக்கு தேவையான வீட்டு வசதியினை பெற்றுக் கொடுக்கவும் எதிர்பார்த்துள்ளோம். அஸ்வெசும பயனாளிகளை வலுவூட்டும் வேலை திட்டத்தினூடாக தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு சுற்றுலாத்துறையுடன் சிறிய கைத்தொழில் முயற்சி வேலைவாய்ப்பு போன்ற வேலை திட்டங்களை ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதுடன் நெசவு கைத்தொழில் தொழிற்சியினையும் கிராம மட்டத்தில் ஊக்குவிப்பதற்கான அடிப்படை விடயங்களை ஆரம்பித்துள்ளோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிராமப்புற மக்களினதும் தூரத பிரதேசங்களுக்கு கடமைகளுக்காக செல்லும் அரசாங்க உத்தியோகத்தர்களினதும் போக்குவரத்து வசதியினை மேம்படுத்தும் மற்றும் இலகுபடுத்தும் நோக்காக கொண்டு கிராமப்புற மக்களுக்கான பேருந்து சேவையினை மட்டக்களப்பு ஏறாவூர் களுவாஞ்சிக்குடி சாலையினூடாக தற்போது ஆரம்பித்துள்ளதுடன் நகரங்களுக்கு இடையேயான போக்குவரத்து வசதிகளுக்காக எதிர்காலத்தில் அரசாங்க மற்றும் தனியார் உத்தியோகத்தர்களின் நன்மை கருதி குளிரூட்டப்பட்ட பேருந்து சேவைகளை அதிகரிப்பதற்கும் எதிர்பார்த்துள்ளோம். கடந்த கால வெள்ள அனர்த்தத்தின் போது கிராமப்புற போக்குவரத்து சேவைகளை உள்ளடங்குகின்ற கிரான், வெல்லாவெளி, வவுணதீவு, பட்டிப்பளை பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள வீதிகளில் வீதிகள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்ததன் காரணமாக சேவையினை துண்டிக்கப்பட்டிருந்தது. தற் அவை தற்போது உள்ளூராட்சி சபைகளின் பங்களிப்புடன் வீதி அபிவிருத்தி அதிகார சபை மூலமாகவும் தற்காலிக திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு காலப்பகுதியில் பெருமளவான நிதிகள் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி நானூற்றி எண்பது மில்லியன் ரூபாய்கள் வீதி அபிவிருத்தி மற்றும் பாலங்கள் அமைப்பதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் செலவு செய்யப்பட்டிருந்ததை இந்நேரத்தில் ஞாபகமூட்ட விரும்புகின்றேன். தொடர்ச்சியாக அனர்த்தங்கள் இடம்பெறும் போது சேதங்கள் இடம்பெறுவது இடம்பெற்று கொண்டே இருக்கின்றது. கடந்த காலங்கள் அபிவிருத்தி என்ற ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்களுக்குரிய சாத்தியவள அறிக்கைகள் மற்றும் நிர்மாண வேலைகளில் இடம்பெற்ற கண்காணிப்பு குறைபாடுகள் மற்றும் தரம் போன்றவை காரணமாக அரச அதிகாரிகள், அதனை செயற்படுத்திய நிறுவனங்கள், ஒதுக்கீடுகளை மேற்கொண்ட அரசியல்வாதிகள் தொடர்பான விமர்சனங்கள் கொண்டுள்ளதனால் அவை சம்பந்தமான பரிசீலனையை எமது அரசாங்கத்தின் உரிய அமைச்சினூடாக மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளதுடன் எதிர்வரும் காலங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள அனைத்து அபிவிருத்தி திட்டங்களும் உரிய முறையில் மக்கள் முன்மொழிவுகளுடன் செயற்படுத்த எதிர்பார்த்துள்ளதுடன் அனைத்து திட்டங்களும் பிரதேச அபிவிருத்தி குழு மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் ஊடாக உரிய அம அனுமதிகளை பெற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். மட்டக்களப்பு மாவியின் வாவியினை அண்டிய கண்டல் தாவர பகுதிகளில் இறால் உற்பத்தி இயற்கையாகவே காணப்படுவதுடன் அதிக அதனை அதிகரிக்கும் நோக்குடன் வாவியினை அண்டிய பகுதிகளில் கண்டல் தாவரங்களை அழிக்கும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த உரிய திணைக்களங்களின் மூலம் மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளதுடன் கண்டல் தாவரங்களை நடுவதற்கு நடவடிக்கையினையும் மேற்கொண்டு இறால் வளர்ச்சி திட்டத்தின் ஆர்வமுள்ள பயனாளிகளினையும் முதலீடுகளினூடாக ஊ- ஊக்குவிக்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆஹ் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் அஹ், இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக கிழக்கு மாகாண மக்களுக்கு அஹ், வரப்பிரசாதங்கள் அஹ், கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதனை இரட்டிப்பு ஆக இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவியின் கூட இந்த அபிவிருத்தி திட்டங்கள் இடம்பெற இருப்பதனூடாக கிழக்கு மாகாண மக்களுக்கு அதிகரித்த நன்மைகள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அஹ், எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த அஹ், செழிப்பான ஒரு நாட்டை உருவாக்குவதற்காக அனைவரும் ஒன்று சேருவோம் என்ற குறிப்புடன் நன்றி.